இந்த சேர்மத்தோட ஃபார்முலாவை நம்மளால் அயனி வடிவத்தில் எழுத முடியும். அயனி வடிவம் அப்படின்னு சொல்கிறப்ப ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு எழுதணும். இந்த பி டூ ஹெச் சிக்ஸ் இருக்குல்ல, இதை மட்டும் நீங்கள் ரெண்டாக பிரிச்சிருங்க. எப்படி பிரிக்கணும்னா பிஹெச் டூ பிஹெச் ஃபோர் பாருங்கள், டோட்டல் பண்ணி பாருங்கள், பி டூ ஹெச் சிக்ஸ்னு வரும். ஸோ இந்த பிஹெச் டூவையும் டூ என்ஹெச் த்ரீயும் சேர்த்து நேர் அயனியாக போட்டுருங்க. இந்த பிஹெச் ஃபோர் இதை வந்து எதிர் அயனியாக போட்டுடணும். சரியா? அப்போ எப்படி எழுதுறது பாருங்கள், அல்லது போட்டுடுறேன். இதே ஃபார்முலாவை அயனி வடிவத்தில் எழுதுகிறோம். அப்போ பிஹெச் டூ அப்படின்னு போட சொன்னேன். உள்ளே இருக்கிற டூ என்ஹெச் த்ரீயை கூட இருக்கிற டூ என்ஹெச் த்ரீயை அப்படியே போட்டுருங்க. நேர் அயனிக்கு உள்ளே போட்டுருங்க. அந்த மீதி இருக்குல்ல பிஹெச் ஃபோர், அது வந்து எதிர் அயனியாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த டைபோரேன் டை அமோனேட்டோட அயனி வடிவம். உயர் வெப்பநிலைகளில் பார்த்தீங்கன்னா இந்த டைபோரேன் டை அமோனேட்டு தான் இந்த போரோசோலை கொடுக்குது. அதுக்கான சமன்பாட்டை இப்போ எழுதிடலாம். ஸோ இதுதானே கொடுக்குது, அப்போ இதை தானே இங்கே எழுதணும். எழுதிடுறேன், B two H six two N H three. இதை வந்து உயர் வெப்பநிலைகளில் மூடப்பட்ட கலனில் எடுத்துக்கணும். உயர் வெப்பநிலை வெப்பநிலையில் மூடப்பட்ட கலனில் நம்ம எடுத்துக்கணும். சரியா? போரசோலோட ஃபார்முலா என்னது? B three N three H six plus hydrogen வாயு உருவாகுது. இப்போ இந்த சமன்பாட்டை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். இங்கே மூணு பி இருக்குது, இங்கே ரெண்டு பி இருக்குது. அப்போது இந்த மூணை இங்கேயும் இந்த ரெண்டை இங்கேயும் போடணும். கரெக்டாக? அப்போது நைட்ரஜன் என்ன ஆயிடுச்சு? ரெண்டு மூணு ஆறு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே டாட் இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம இங்கே ப்ராக்கெட் போட்டாகணும். அப்போ தான் இந்த மூணை இந்த இங்கே இருக்கிற நம்பராலையும் நம்ம பெருக்க முடியும். இப்போ மூணு ரெண்டு ஆறு நைட்ரஜன் ஆயிடுச்சு. இங்கேயும் ஆறு நைட்ரஜன் இருக்குது. இப்போ ஹைட்ரஜனை பாருங்கள், இங்கே ஒரு ஆறு, இங்கே ஒரு ரெண்டு மூணு ஆறு. இப்போ உள்ளுக்குள்ளேயே மொத்தம் பன்னெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. இந்த பன்னெண்டை மூணால் பெருக்குன்னா முப்பத்தாறு ஹைட்ரஜன் இந்த பக்கம் இருக்குது. அப்போ இந்த பக்கமும் நமக்கு முப்பத்தாறு ஹைட்ரஜன் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு இருக்குது. முப்பத்தாறுனா இன்னும் இருபத்தி நாலு குறையுது. இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ இங்கே இருபத்தி நாலு வரணும்னா இங்கே நம்ம பன்னெண்டு போடணும். கரெக்டாக?
முதல் ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டாக தான் இருக்குது, அதில் எந்த நம்பரும் நம்ம போட தேவையில்லை. பட்டு இந்த டைபோரேன் டைஅமோனேட்டு தான் போரோசோலை உருவாக்குது. அப்போது போரோசோல் உருவாகிறதுக்கு ரெண்டு டைபோரேன் டைஅமோனேட் தேவைப்படுது அப்படிங்கிறத இந்த சமன்பாடு நம்ம பேலன்ஸ் பண்ணோம்ல அது சொல்லுது. அப்போ இந்த இடத்துல நமக்கு இந்த டைபோரேன் டைஅமோனேட் எத்தனை மூலக்கூறுகள் வேணும்? மூணு வேணும். பட் இங்கே என்ன ஆகியிருக்கு? ஒன்று தான் உருவாயிருக்கு. அப்போ இங்கே மூணு வேணும்னா இங்கே மூணு உருவாகி இருக்கணும். டாட் இருக்கிறதுனால பிராக்கெட் போடுறோம். புரியுதா உங்களுக்கு ஏன் மூணு வருதுன்னு? அப்போ இதுவும் அயனி வடிவத்துலேயும் அந்த மூணு தான் போட்டுடுறோம் நம்ம. இப்போ இந்த ஈக்குவேஷன் ப்ராடக்டில் விளைபொருள்களில் மூணு போட்டுட்டோம். அப்போ மூணு ரெண்டு ஆறு போரேன் சாரி போரான் ஆயிடுச்சு. அப்போது இங்கேயும் ஆறு வரணும்னா இங்கேயும் இதை மூணு போடணும். இப்போ ஹைட்ரஜன் பாருங்கள், இங்கே ரெ சாரி நைட்ரஜன் பாருங்கள், ரெண்டு நைட்ரஜன், இது ஒரு மூணு, ரெண்டு மூணு ஆறு நைட்ரஜன் இருக்குது. இங்கே எத்தனை நைட்ரஜன் இருக்குது? ஒரு நைட்ரஜன் தான் இருக்குது. ஸோ ஆறு வரணும், அதனால் இங்கே ஆறு போட்டுடுறோம். ஸோ இங்கே வந்து ஏற்கனவே ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக தான் இருக்குது. பட் இந்த போரோசோல் உருவாகிற வினையில் மூணு டைபோரேன் டைஅமோனேட் தேவைப்படுறதுனால முதல் சமன்பாட்டையும் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி அமைக்கிறோம். புரியுதா? இப்போ இந்த B three N three H சிக்ஸோட அமைப்பை நான் எழுத போகிறேன். இதை ஏன் கனிம பென்சீன் அப்படின்னு சொல்கிறோம்னா இப்போ எழுத போகிற அமைப்பு தான் காரணம். பார்த்தீங்கன்னா மூணு போரான் மூணு நைட்ரஜன் இருக்குது. இதை பென்சீன் ரிங் வடிவத்தில் எழுதிடலாம். இப்போ மூணு நைட்ரஜன் இருக்கா, ஒரு நைட்ரஜன் இங்கே போட்டுடுறேன். பென்சீன் ரிங் அப்படிங்கிறப்ப நீங்கள் முதல்ல அது மாதிரி ரஃப்பாக கூட நீங்கள் போட்டுக்கோங்க, இப்படி தான் இல்லையா? இப்போ நைட்ரஜனை ஒன்று விட்டு ஒன்று போடுங்க. அப்போ இங்கே ஒரு நைட்ரஜன், இங்கே ஒரு நைட்ரஜன், மூணு போரான் இருக்குல்ல, இங்கே ஒரு போரான், இங்கே ஒரு போரான், இங்கே ஒரு போரான். இப்போ இதுக்கிடையில் நம்ம ரிங்கை போடணுமா? போட்டுட்டேன். இப்போ எப்படி வந்து பென்சீன் ரிங்கில் டபுள் பாண்ட்ஸ் வருமோ அதே மாதிரி இங்கே ஒன்று விட்டு ஒன்று டபுள் பாண்ட்ஸ் வந்துடுது. இப்போ இத்தனை பேர் கூடயும் இந்த மூணு நைட்ரஜன் மூணு போரான் கூட யார் கனெக்ட் ஆயிருப்பானா இந்த ஆறு ஹைட்ரஜன் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ இங்கே ஒரு ஹைட்ரஜன், சரியா? இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன், மறுபடியும் இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன். இப்போ பாருங்கள் அந்த ஃபார்முலா கரெக்டாக இருக்கா பாருங்கள். B three N three H six வருதா பாருங்கள். இப்போ இங்கே இந்த போரானுக்கும் நைட்ரஜனுக்கும் ஏதாவது சார்ஜ் வருதான்னு பார்க்கணும். எப்போவுமே இந்த மாதிரி சார்ஜ் வருதான்னு பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னா உண்மையிலே அவங்கள்ட்ட எவ்வளோ இணைத்திற எலக்ட்ரான்கள் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நைட்ரஜன் அப்படின்னு சொல்கிறப்ப அட்டாமிக் நம்பர் அணு எண் ஏழு. அப்போ முதல்ல முதல் கூடுல ரெண்டு எலக்ட்ரான், அடுத்தது அஞ்சு எலக்ட்ரான். அப்போ இந்த அஞ்சு தான் அதோட இணைத்திறன் எலக்ட்ரான். சரியா? இந்த எலக்ட்ரான் இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி போரான் பார்த்தீங்கன்னா அஞ்சு அட்டாமிக் நம்பர், அப்போ ரெண்டு மூணு. ஸோ அவரை சுற்றி, போரானை சுற்றி அவருக்கு மட்டும் மூணு எலக்ட்ரான் இருக்கான்னு பார்க்கணும். அது எப்படி அவருக்கு மட்டும் மூணு எலக்ட்ரான் இருக்கான்னு பார்க்கறது அப்படின்னா, இப்போ நைட்ரஜனை முதல்ல பார்ப்போம். நைட்ரஜனை சுற்றி நாலு பாண்ட் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு பாண்டுன்னா ரெண்டு எலக்ட்ரான். அப்போது அந்த ரெண்டு எலக்ட்ரானில் ஒரு எலக்ட்ரான் நைட்ரஜனோடது, ஒரு எலக்ட்ரான் ஹெச்சோடது. இப்போ புரியுதா உங்களுக்கு? நைட்ரஜனோட எலக்ட்ரானை மட்டும் பார்க்கணும்னா இந்த பாண்டில் நைட்ரஜனோட எலக்ட்ரான் ஒரு எலக்ட்ரான் தான். அதே மாதிரி இந்த ரெண்டு பாண்டில் நைட்ரஜனோட ஒரு எலக்ட்ரான், இந்த பாண்டில் நைட்ரஜனோடது ஒரு எலக்ட்ரான், போரானோடது ஒரு எலக்ட்ரான், நைட்ரஜனோடது இதில் ஒரு எலக்ட்ரான், போரானோடது இதில் ஒரு எலக்ட்ரான். அதே மாதிரி இந்த பாண்டில் நைட்ரஜனோடது இது ஒரு எலக்ட்ரான், போரானோடது இது ஒரு எலக்ட்ரான். நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், காரணம் இதை கேட்கறதுக்கு வேணால் டைம் உங்களுக்கு அதிகமாகலாம். பட் ஒன்ஸ் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எழுதுறது, நான் அதிகமான நேரம் எடுத்துக்கிட்டா கூட நீங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான டைம் தான் எடுத்துப்பீங்க. நம் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா. அப்போது இந்த நைட்ரஜனை சுற்றி நைட்ரஜனோட எலக்ட்ரான் எத்தனை இருக்குது? கரெக்ட், நாலு எலக்ட்ரான் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக எவ்வளோ இருக்கணும்? அஞ்சு எலக்ட்ரான் இருக்கணும். அப்போ எத்தனை எலக்ட்ரான் குறையுது? ஒரு எலக்ட்ரான் குறையுது. குறைஞ்சா என்ன சார்ஜ் வரணும்? ப்ளஸ் சார்ஜ் வரணும். ஸோ நைட்ரஜனுக்கு ப்ளஸ் சார்ஜ். புரியுதா? அப்போ எல்லா நைட்ரஜன்லேயும் அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லா நைட்ரஜனை சுற்றியும் நாலு பாண்டு தான் இருக்குது. அப்போ நைட்ரஜனோட எலக்ட்ரான் நாலு எலக்ட்ரான் தான் இருக்குது, ஒரு எலக்ட்ரான் குறையுது. அதனால இவருக்கும் ப்ளஸ் சார்ஜ், இவருக்கும் ப்ளஸ் சார்ஜ். இப்போ கம்மிங் டு போரான். போரானை சுற்றி அதோட இணைத்திறன் எலக்ட்ரான் மூணு இருக்கணும். போரான் சுற்றி எத்தனை பாண்ட் இருக்குன்னு பாருங்கள். ஒரு பாண்டு. இப்போ இதில் ஒரு எலக்ட்ரான் தான் இவர் இவரோடது. இந்த பாண்டில் ஒரு எலக்ட்ரான், இதில் ஒரு எலக்ட்ரான், இதில் ஒரு எலக்ட்ரான். அப்போ ஒரு ஒரு போரானை சுற்றியும் அவரோட எலக்ட்ரான் வெறும் நாலு எலக்ட்ரான் தான். ஆனால் அந்த போரானோட இணைத்திறன் எலக்ட்ரான் எத்தனை? மூணு தான். ஆனால் இங்கே நாலு இருக்குது. அப்போ ஒன்று அதிகமாக இருக்குது. அதிகமாக இருந்தால் மைனஸ், அதாவது எலக்ட்ரான் அதிகமாக இருந்தால் மைனஸ் சார்ஜ். அப்போ இதுக்கு மைனஸ் சார்ஜ், இதுக்கு மைனஸ் சார்ஜ், இதுக்கு மைனஸ் சார்ஜ். புரியுதா உங்களுக்கு? இதை வேறுபடுத்தி காட்டுறதுக்கு நம்ம ஒரு ரவுண்டு கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இன்னும் உங்களுக்கு கரெக்டாக அந்த ஸ்ட்ரக்சரை எழுதிடுவீங்க. அந்த ப்ளஸ்ஸு மைனஸை நீங்கள் விட மாட்டீங்க. சரியா? ஸோ இதுதான் இந்த கனிம பென்சீனோட அமைப்பு. இப்போ என்ன பண்ணுறோம், இதோட உடனிசைவு அமைப்பை, ரெசனன்ஸ் அமைப்பை நம்ம எழுத போகிறோம். எப்படி எழுதுறது? ஒன்றும் இல்லை, இந்த பாண்ட் அப்படியே பாண்ட் இருக்குல்ல, டபுள் பாண்ட், அதை இந்த ப்ளஸ்ஸாக இருக்குல்ல இதுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க. சரியா? அப்போ இந்த ப்ளஸ்ஸு போயிடும். இதுகிட்டேருந்து ஒரு எலக்ட்ரான் போயிடுச்சுல்ல, இதோட எலக்ட்ரான் போயிடுச்சுல்ல, போரானை சுற்றி மூணு பிணைப்பு தான் வந்துரும் பாருங்க. இது போணுச்சுன்னா மூணு பிணைப்பு தான் வரும். அப்போ போரானோட எலக்ட்ரான் மூணு எலக்ட்ரான் தான் இருக்கும். அப்போ போரானுக்கும் மைனஸ் சார்ஜ் போயிடும்னு சொல்ல வரேன். அப்போ இந்த பாண்டு இப்படி ஷிஃப்ட் ஆகுது, இந்த பாண்டு இப்படி ஷிஃப்ட் ஆகுது. இதெல்லாம் புக்கில் இல்லை, நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது ரெசனன்ஸ் அமைப்பு எப்படி இருக்கும் பாருங்கள். நைட்ரஜன் போரானை எழுதிடுங்க, திரும்ப நைட்ரஜன் போரானை எழுதிடுங்க. கரெக்டாக? இப்போ இவங்களெல்லாம் ஒரு ஒரு பாண்டு ஷிஃப்ட் ஆகிடுச்சுல்ல, அப்போ எல்லாருக்கும் இடையில ஒரு பாண்டு தான் இருக்கும். இப்போ பாண்டு ஷிஃப்ட் ஆனதுனால நைட்ரஜனோட ப்ளஸ் சார்ஜும் போயிட்டுருக்கும், போரானோட மைனஸ் சார்ஜும் போயிட்டுருக்கும். பட் அவங்க கூட ஹைட்ரஜன் கனெக்ட் ஆகிருப்பார். அப்படியே பாருங்கள், இன்னும் வந்து அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டாகிடுச்சு, சார்ஜ் இல்லாமல். ஸோ இதுதான் கனிம பென்சீனோட அமைப்புகள். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.